இப்போ நீங்கள் வண்டி பார்க்க போகிறது வந்து ஃபோர்க்கு கோன் செட்டுங்க. நீங்கள் நினைக்கலாம் இதில் என்னடா அது கோன் செட்டு என்ன இருக்குது, இதில் என்ன எதுக்கு எதுக்கு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அதாவது இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கோனு செட்டு நம்ம சரியாக போடலாம் என்னென்ன பிரச்சனை வருதோ நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் அடுத்த வாட்டி இந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாதிலேயே வந்து ஸ்கிப் பண்ணுறாதீங்க வீடியோ. நீங்கள் வந்து ஃபோர்க்கு பெண்ட் அடிப்பீங்க, இல்லை இல்லை ஃபோர்க்கு கோன் செட்டு போச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் இல்லை கோன் செட்டு மட்டும் பூசு மாற்றிங்க, இல்லை சில பேர் வந்து ஃபோர்க்கு கைட்டு கைட்டு மாட்டினாலே ஃபோர்க்கு வந்து கோன் செட்டு வந்து பூசு போடுவீங்க. இப்போ நீங்கள் புதுசு கோன் செட்டு நீங்கள் போடுறீங்கன்னா சில பேர் வந்து லோக்கல் போடுவாங்க, சில பேர் ஒரிஜினல் போடுவாங்க. நீங்கள் லோக்கல் போடுற மாதிரி இருந்தால் வண்டியில் வந்து கோன் செட்டு வந்து சில வண்டிக்கு வந்து லூஸாக இருக்கும் கோன் செட்டு. அதனால் நீங்கள் கோன் செட்டு லோக்கல் போட்டால் லூஸாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கம்பெனி இது போடுங்க. கம்பெனி இது போட்டிங்கன்னா சில வண்டிக்கு அது கரெக்டாக டைட் ஃபிட்டிங்கில் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சில வண்டிக்கு வந்து லோக்கல் போட்டால் செட் ஆகாது, கோன் செட்டு வந்து லூஸாக இருக்கும். நீங்கள் கோன் செட்டு வந்து லூஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஃபோர்க்கு வந்து அந்த சவுண்டு சில நேரத்தில் சவுண்டு பள்ளமேடில் போனால் லைட்டாக சவுண்டு வர மாதிரி இருக்கும். ஃபோர்க்கு அங்கே உங்களுக்கு அந்தளவுக்கு ஃப்ரீயாக சுற்றாது. உங்களுக்கு ஸ்டேரிங் திருப்பும் போது கொஞ்சம் சில நேரத்தில் டைட்டாக இருக்கும், கரெக்டாக உங்களுக்கு செட்டிங் வராது. இதே நீங்கள் வந்து கோன் செட்டு வந்து உங்கள் ஃபோர்க்கு செட் ஆகிடுச்சுன்னா கோன் மட்டும் டைட்டாக இருந்ததுன்னா இந்த பால்ஸ் மட்டும் உங்களுக்கு சுற்றும். இதே நீங்கள் வந்து கோன் செட்டு வந்து லூஸாக இருந்ததுன்னா சில நேரத்தில் பால்ஸோட கோன் செட்டும் சேர்ந்து சுற்றும். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் கோன் செட்டு போடும்போது கோன் வந்து வண்டியில் ஃபோ ஃப்ரேமில் வந்து டைட்டாக இருக்கணும். டைட்டாக இருந்துட்டு அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த வண்டி திருப்பும் போது அந்த பால்ஸு மட்டும்தான் சுற்றும், கோன் செட்டு சுற்றாது. சில வண்டிக்கு வந்து கோன் செட்டு லூஸாக இருந்தால் கூட டைட் ஃபிட்டிங்கில் வந்து கரெக்டாக ஓரளவு செட் ஆகிடும். ஆனால் ஒரிஜினலாக வந்து இப்போ நம்ம கோன் செட்டு போட்டால் அந்த ஃபோர்க்கு வந்து அந்த பாடியில் வந்து கரெக்டாக வந்து டைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோர்க் திருப்பும்போது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு வண்டி ஓட்டும்போது ஃப்ரீயாக இருக்கும், சவுண்டு எதுவும் வராது, உங்களுக்கு ஒரு சைடாக போகாது. அதனால் வந்து இந்த ஃபால்ட்டெல்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து கோன் செட்டு முடிஞ்ச அளவு டைட்டாக இருக்கிற மாதிரி பா பார்த்து மாட்டுங்க. சில வண்டியில் ஃப்ரேம்லாம் தேஞ்சிட்ருக்கும். ஃப்ரேம்லாம் வந்து தேஞ்சிட்டு அந்த பாடியெலாம் தேஞ்சிட்டு இருந்ததுன்னா அப்போ வந்து அது லூஸாக தான் போ மாட்ட வேண்டிய வேலை வரும். அதே உங்களுக்கு பற்றா வெல்டிங் பண்ணி இல்லை ஒரு இது யாருக்கு ஈயம் மாதிரி சொல்லுவாங்க, இந்த கோன் செட்டில் ஈயம் வச்சு ஃப்ரேமில் டை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டைட்டாக இருக்கும். சில பேர் அது மாதிரி கூட பண்ணலாம். அது அது உங்களுக்கு எப்படின்னு பார்த்துங்க. ஆனால் முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் லோக்கல் கோன் செட்டு போடுற மாதிரி இருந்தால் அது வந்து டைட்டாக இருக்கான்னு பார்த்துங்க வண்டியில். அப்படி வண்டியில் லூஸாக இருந்தால் நீங்கள் கம்பெனி இது போட்டால் கரெக்டாக ஓகே, டைட்டாக இருக்குதுன்னா நீங்கள் கம்பெனி இது போட்டுங்க. நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் செட் பண்ணிவிட்டு ஃபோர்க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாரி அடிக்கடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அப்போ தான் இது மாதிரி ஒன்று நல்ல வீடியோலாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து.